வணக்கம்.
வணக்கம்.
YARL MARAI ALAI தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் MOTHELIL BAHERATHAN.
பிரியதர்ஷினி வேதநாயகம்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். திருத்தந்தையின் உடல்நிலையில் தொடர் முன்னேற்றம், திருப்பீட தகவல் தொடர்புத்துறை.
இறை மக்களின் ஆன்மீக வாழ்வுக்கு வழிபாட்டு கொண்டாட்டங்கள் உதவ வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
புனித ஹென்றியரசர் கல்லூரியில் 100 மலர்கள் மலரட்டும் புத்தக அரங்க விழா.
உருத்திரபுரம் கோணாவில் பிரதேசத்தில் அழகிய தோற்றத்துடன் புனித செபஸ்டியார் ஆலயம்.
விரிவான செய்திகள். திருத்தந்தையின் உடல்நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்பட்டு வருவதாகவும் பழைய நிலைக்கு திரும்ப இன்னும் சில நாட்கள் மருத்துவ கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்ற மருத்துவர்களின் கூற்றை மேற்கோள் காட்டி திருப்பீட தகவல் தொடர்புத்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வறிக்கையில் மூச்சுக்குழல் அழற்சி நோய் காரணமாக அவருக்கு வழங்கப்பட்டு வந்த செயற்கை சுவாசம் கொடுக்கும் சிகிச்சை முறை தற்போது தொடர்ந்து வழங்கப்பட வேண்டிய தேவை இல்லை எனவும் அவ்வப்போது மட்டுமே வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 27ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை காலை மூச்சு பயிற்சியை சிறு ஓய்வுகளுக்கிடையில் மேற்கொண்ட திருத்தந்தை அவர்கள் மாலையில் உடலியக்க பயிற்சிக்கு பின் ஜெமெல்லி மருத்துவமனையின் 10வது மாடியில் உள்ள சிற்றாலயத்திற்கு சென்று செபித்து திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொண்டதாகவும் சிறிய அளவில் தன் அலுவலக பணிகளை அன்றைய தினம் மேற்கொண்டதாகவும் தெரிவித்துள்ள திருப்பீட தகவல் தொடர்பு துறை, ஆபத்தான நிலையை கடந்துவிட்ட திருத்தந்தை அவர்கள் உடலளவில் சிறிது சோர்ந்து இருந்தாலும் மனதளவில் மிகவும் உற்சாகமாக இருந்ததை காண முடிந்ததெனவும் குறிப்பிட்டுள்ளது.
இறை மக்களின் ஆன்மீக வாழ்வுக்கு வழிபாட்டு கொண்டாட்டங்கள் உதவ வேண்டும் என குறிப்பிட்டு வழிபாட்டு வாழ்வை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் ஒவ்வொருவருக்கும் இருக்கும் கடமைகளை வலியுறுத்தியும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 27ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். திரு அவையில் ஆயர்கள் நிறைவேற்றும் திருவழிபாடுகளுக்கு பொறுப்பானவர்களுக்கென ரோம் நகரில் நடத்தப்படும் கல்வி பாடத்திட்டத்தில் பங்கு பெறுவோருக்கு ரோம் நகரின் ஜெமலி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையிலும் அங்கிருந்து அனுப்பியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைமக்களின் ஆன்மீக வாழ்வுக்கு உதவும் வகையில் வழிபாட்டு கொண்டாட்டங்கள் குறித்து இறையியல் முறையிலும் நடைமுறை கொண்டாட்ட வகையிலும் கற்றுக்கொள்வது அவசியம் என்பதனையும் வலியுறுத்தியுள்ளார். திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கு பொறுப்பானவர்கள் இறையியலாளர் அல்ல எனவும் மாறாக சமூகத்தின் செபவாழ்வு பணியில் ஆசிரியர்களாக இருப்பவர்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ள திருத்தந்தை அவர்கள் இறை ஞானத்தை செபம், தியானம் ஆகியவை மூலம் பெற வேண்டும் எனவும் மனித ஞானத்தை கல்வி, பகுப்பாய்வு மற்றும் கவனமான செவிமடுத்தல் வழி பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
வடமாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். யாழ்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் 25ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இச்சந்திப்பில் வடமாகாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடினார். அத்துடன் இலங்கை இராணுவத்தின் பலாலி படைப்பிரிவு அதிகாரி திரு பெர்னாண்டோ அவர்கள் கடந்த 24ஆம் திகதி திங்கட்கிழமையும் செலேசியன் துறவற சபை மாகாண முதல்வி அருட்சகோதரி தேவதாஸ் மார்கரெட் அவர்கள் தலைமையிலான அருட்சகோதரிகள் குழு 27ஆம் திகதி வியாழக்கிழமையும் ஆயர் அவர்களை மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு 33 வருடங்கள் தாயக மண்ணிற்காக சிறை தண்டனை அனுபவித்து இறைபதமடைந்த திரு சுரேந்திர ராஜா சாந்தன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினமாகும். இந்நாளில் அவர் விதைக்கப்பட்ட இடமான எள்ளங்குளம் இந்து மயானத்தில் அவரது குடும்பத்தினரால் சாந்தன் துயிலாலயம் எனும் பெயரில் அமைக்கப்பட்ட நினைவாலயத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு மிகவும் உணர்வுபூர்வமான முறையில் நடைபெற்றது. இந்நினைவாலயத்தை அவரது தாயார் திருமதி தில்லையம்பலம் மகேஸ்வரி அவர்கள் திறந்து அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். தொடர்ந்து பொதுமக்களால் மலரஞ்சலி நிகழ்வும் அங்கு முன்னெடுக்கப்பட்டிருந்தது. யாழ் மறை மாவட்ட மறைநதி கத்தோலிக்க ஊடக மைய வளவாளரான ஈழத்து இயக்குனர் திரு மதிசுதா அவர்களின் சகோதரன் திரு சுரேந்திர ராஜா சாந்தன் அவர்கள் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தேகத்தின் பேரில் இந்தியா நாட்டில் கைது செய்யப்பட்டு 33 வருடகால சிறை தண்டனை அனுபவித்த பின் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்ப அனுமதியின்றி தொடர்ந்தும் சிறப்பு முகாமில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கு நோயிற்று கடந்த வருடம் இதே நாள் இறைவனடி சேர்ந்தார். இவரது குடும்பத்தினரின் முயற்சியால் இவர் இந்தியாவிலிருந்து அன்றைய தினம் மாலை நாடு திரும்ப இருந்த நிலையில் அன்றைய தினம் அதிகாலை மாரடைப்பு நோயால் மரணத்தை தழுவிக்கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
உருத்திரபுரம் பங்கின் கோணாவில் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித செபஸ்தியார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா 23ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ், கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர். இவ்வாலயத்திற்கான அடிக்கல் முன்னை நாள் பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் பணிக்காலத்தில் 2020ஆம் ஆண்டு நாட்டி வைக்கப்பட்டதுடன் அருட்தந்தை போல் அனட்கிளிட் அவர்களின் காலத்தில் ஆலய கட்டுமான பணிகள் ஆரம்பமாகி தற்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கெனிசியஸ் அவர்களின் பணிக்காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இளையோருக்கான எதிர்கால வாழ்க்கை தெரிவை நோக்காக கொண்டு மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு கருத்தமர்வு 27ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை தயாகரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் யாழ் மாவட்ட செயலகத்தின் அனுசரணையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திரு ஸ்ரீபவான் அவர்கள் வளவாளராக கலந்து இளையோரை வழிப்படுத்தியதுடன் யாழ் மாவட்ட செயலக கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் திருமதி ஜாலினி மற்றும் சர்மினி ஆகியோரும் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்வில் இளையோர் பலரும் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
பண்டத்தரிப்பு மற்றும் சில்லாலை பங்கு மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட பாடத்திட்ட தயாரிப்பு கருத்தமர்வு 26ஆம் திகதி கடந்த புதன்கிழமை பண்டத்தரிப்பு தியான இல்ல மண்டபத்தில் நடைபெற்றது. பண்டத்தரிப்பு பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுதாஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மறையாசிரியர் திருமதி விக்டோரியா அவர்கள் வளவாளராக கலந்து மறையாசிரியர்களை வழிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் 10 வரையான மறையாசிரியர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ் கரிதாஸ் கியூடெக் நிறுவனத்தின் போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கல்வியுதவி திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கான போதைப்பொருள் விழிப்புணர்வு கருத்தமர்வு 26ஆம் தேதி கடந்த புதன்கிழமை பண்டத்தரிப்பு தியான இல்ல மண்டபத்தில் நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை ஜூஜின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இக்கருத்தமர்வில் சண்டிலிப்பாய் பிரதேச செயலக உத்தியோகத்தர்களான திரு டுபின்சன், திரு ரவிமோகன் மற்றும் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் செல்வி கிரேஸ் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், விளையாட்டுகள் ஊடாக மாணவர்களை நெறிப்படுத்தினார்கள். இக்கருத்தமர்வில் 100 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர். இந்நிகழ்வுக்கான நிதி அனுசரணையை இலங்கை கரிதாஸ் செடேக் நிறுவனத்தினூடாக கரிதாஸ் கொரியா நிறுவனம் வழங்கியிருந்தது.
தேசிய கலை இலக்கிய பேரவையும் இளவாலை திருமறை கலாமன்றமும் இணைந்து நடாத்திய 100 மலர்கள் மலரட்டும் புத்தக அரங்க விழா 22ஆம் 23ஆம் திகதிகளில் இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரியில் நடைபெற்றது. 22ஆம் திகதி சனிக்கிழமை இளவாலை திருமறை கலாமன்ற நிகழ்ச்சி திட்ட இணைப்பாளர் திரு ரொபின்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஈழத்து நூல்களாகிய ரகசியங்கள், நோவிலும் வாழ்வு, ஆபிராலாகிய நானும், ஆதிரா என்றொரு அவளும், தாயகம் ஆசிரியர் தலையங்கங்கள் ஆகிய நூல்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. தொடர்ந்து 23ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மன்ற இணைப்பாளர் திரு பியன்வெனு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மீராவின் தம்பி, சிறகை விரித்து பரப்போம், மரணங்களின் சாட்சியாகிய ஆற்றுப்படுத்தும் கலையும் சிலையும் ஆகிய நூல்களின் அறிமுகமும் இடம்பெற்றன. 2 நாள் நிகழ்வுகளிலும் புத்தக கண்காட்சி, நூல் அறிமுகத்தை தொடர்ந்து மாலை நிகழ்வுகளாக கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளில் 100க்கும் அதிகமான மக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய இளைஞர் உருவாக்கல் இயக்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாம் 23ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனித மரியன்னை பேராலய ஆயர் JUSTIN மண்டபத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் வழிநடத்தலில் உதவி பங்கு தந்தை அருட்தந்தை கமல்ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் 42 வரையான குருதி கொடையாளர்கள் கலந்து இரத்த தானம் வழங்கியிருந்தார்கள்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
பங்குனி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித காஷ்மீர் நினைவு நாள். பங்குனி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை திருநூற்று புதன் தவக்காலத்தின் ஆரம்ப நாள். பங்குனி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மறைசாட்சியர் புனிதையர் பெர்பெத்துவா பெலிசித்தா நினைவு நாள். பங்குனி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை துறவியான புனித இறையோவான் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியினால் பாதிப்புற்ற குடும்பங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கான கல்வி உதவி திட்டம் கரிதாஸ் வன்னிக்யூடெக் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இத்திட்டத்தின் ஒரு செயற்பாடான மாணவர்களுக்கான உள ஆற்றுப்படுத்தல் நிகழ்வு கடந்த 15ஆம் 16ஆம் திகதிகளில் முல்லைத்தீவு புனித பேதுருவானவர் ஆலயத்திலும் கிளிநொச்சி கரிதாஸ் வன்னிக்யூடெக் நிறுவனத்திலும் நடைபெற்றன. நிறுவன இயக்குனர் அருட்தந்தை செபஜீவன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வுகளில் அருட்தந்தை ஆண்டன் JERAD மற்றும் செல்வி நிதினா ஆகியோர் வளவாளர்களாக கலந்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் உளநல விருத்தி தொடர்பான கருத்துக்களை வழங்கி மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வுகளையும் நெறிப்படுத்தினர். இந்நிகழ்வில் 75க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் கலந்து பயனடைந்தனர்.
யாழ் திருக்குடும்ப கன்னியர் மட தேசிய பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி 25ஆம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை யாழ் புனித பத்ரிசியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி மரியசீலி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கேதீஸ்வரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் பாசையூர் பங்கு தந்தை அருட்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
கோப்பாய் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு 9ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை புனித மரியன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. யாழ் மாவட்ட கிறிஸ்தவ மத அலுவலர்கள் திணைக்கள கலாச்சார உத்தியோகத்தர்களின் ஒழுங்குபடுத்தலில் பங்கு தந்தை அருட்தந்தை பத்திநாதன் அவர்களின் தலைமையில் மறையாசிரியர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் கருத்துரைகள், வழிகாட்டல் பயிற்சிகள், விளையாட்டுகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 40க்கும் அதிகமான மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
வட்டக்கச்சி பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா 22ஆம் தேதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது.
பங்கு தந்தை அருட்தந்தை அஜித் சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களும் ஆசிரியர்களும் யாழ் புனித சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி, மடுத்தினார் சிறிய குருமடம், யாழ் புனித மரியன்னை பேராலயம், யாழ்ப்பாண பொது நூலகம், இளவாலை நட்பு மண் பூங்கா ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் 163 மறைக்கல்வி மாணவர்களும் 25 மறையாசிரியர்களும் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
சுண்டுக்குழி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட பங்கு மக்களுக்கான சிறப்பு கருத்தமர்வு 23ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாயநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து மெய்ப்புப்பணி சபையின் பணிகள் மற்றும் ஜூபிலி ஆண்டு செயற்பாடுகள் தொடர்பான கருத்துரைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் 50 வரையானவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ் திருமறை கலாமன்றத்தால் இவ்வருடம் முன்னெடுக்கப்படவுள்ள திருப்பாடுகளின் தவக்கால ஆற்றுகைக்கான பிரதி வழங்கும் நிகழ்வு வருகின்ற 5ஆம் தேதி புதன்கிழமை யாழ் மாட்டின் வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற கலைஞான சுரபித்தியான இல்லத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் கலந்து ஆசியுரை வழங்கி ஆற்றுகையில் பங்கேற்க உள்ள கலைஞர்களுக்கான பிரதிகளை வழங்கி வைக்க உள்ளார். இவ்வாண்டு திருப்பாடுகளின் ஆற்றுகை வெள்ளியில் ஞாயிறு எனும் பெயரில் எதிர்வரும் சித்திரை மாதம் 10ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை மாலை 6:45 மணிக்கு யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாமன்ற அரங்கில் மேடையேற்றப்படவுள்ளது. திருப்பாடுகளின் ஆற்றுகையில் வழமையாக பங்கேற்கின்ற அனைத்து கலைஞர்களையும் புதிதாக இணைந்து கொள்ள விரும்புபவர்களையும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு திருமறை கலாமன்றம் அழைப்பு விடுத்துள்ளது. வெள்ளியில் ஞாயிறு திருப்பாடுகளின் காட்சி முதன் முதலாக 2010ஆம் ஆண்டிலும் அதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டிலும் மேடையேற்றப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றுக் கொண்டதுடன் தற்போது 7 ஆண்டுகளின் பின்னர் மீண்டும் மேடையேற்றப்பட உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யூபிலி ஆண்டு சிறப்பு நிகழ்வாக மானிப்பாய் திருக்குடும்ப இளையோர் மற்றும் பிள்ளைகள் இணைந்து முன்னெடுத்த களப்பயண திருயாத்திரை 22ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. அருட்சகோதரி நீட்டா அந்தோணி பிள்ளை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இளையோரும் பிள்ளைகளும் இணைந்து யாழ் புனித மரியன்னை பேராலய யூபிலி கதவு, சின்னமடு மாதா ஆலயம், சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலம், யாழ் பொது நூலகம், சுப்பிரமணியம் பூங்கா ஆகிய இடங்களை தரிசித்தனர். இந்நிகழ்வில் 44 பிள்ளைகள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
திருகோணமலை மறை மாவட்டத்தின் நிலாவளி மற்றும் திருகோணமலை மறைக்கோட்டங்களை சேர்ந்த இளையோருக்கான கூட்டம் 23ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை உபர்மலை குழந்தை இயேசு ஆலயத்தில் நடைபெற்றது. மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்தந்தை ரஜீவா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் இளையோருக்கான ஒன்று கூடலும் மறைக்கோட்டங்களுக்கான புதிய நிர்வாக தெரிவும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் 30 வரையான இளையோர் பங்கு பெற்றிருந்தனர்.
காலிமறை மாவட்ட கலைகன புனித பிரான்சிஸ் சவேரியார் சிறிய குறுமட மாணவர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா கடந்த 22ஆம் 23ஆம் திகதிகளில் நடைபெற்றது.
குருமட அதிபர் அருட்தந்தை லியோ மெரில் பீரிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உப அதிபர் அருட்தந்தை செல்வராஜ் அவர்களின் உதவியுடன் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தை தரிசித்து யாழ் புனித மடத்தினார் சிறிய குருமடம், புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருமடம், யாழ் புனித மரியன்னை பேராலயம், கொழும்புத்துறை அமலமரித்தியாய்கள் சபை சிறிய குருமடம், பொது நூலகம், கோட்டை, நல்லூர் கந்தசுவாமி ஆலயம், நெடுந்தீவு ஆகிய இடங்களை பார்வையிட்டனர். இந்நிகழ்வில் 10 குருமட மாணவர்கள் கலந்து பயனடைந்தனர்.
மட்டக்களப்பு மறை மாவட்டம் காரைதீவு குழந்தை இயேசு ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை அம்ப்ரோஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 23ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 20ஆம் திகதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 22ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை சோமஸ்கன் சபை அருட்தந்தை வினோஜன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை கல்முனை திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை பேதுரு ஜீவராஜ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
திருகோணமலை மறைமாவட்ட சமூக தொலைத்தொடர்பு நிலையத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட மறைமாவட்ட பங்குகளில் இசைக்கருவி மீட்டுவோருக்கான சிறப்பு கருத்தமர்வு 22ஆம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. இசைக்கலைஞர்களுக்கான ஜூபிலியை சிறப்பித்து மறைமாவட்ட சமூக தொலைத்தொடர்பு நிலையத்தில் நடைபெற்ற இக்கருத்தமர்வில் இசையமைப்பாளரும் தயாரிப்பாளருமான திரு பெசில் தங்கராஜ் அவர்கள் வளவாளராக கலந்து இசைக்கருவி மீட்டுவோரை வழிப்படுத்தினார். இக்கருத்தமர்வில் 20 வரையானவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
யாழ் பண்டத்தரிப்பு ஜசிந்தா ரோக்கத்தக்க பாடசாலை 2025ஆம் ஆண்டுக்கான இல்ல மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டி கடந்த 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அதிபர் திருமதி தர்மினி பாலேந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மானிப்பாய் புனித அன்னாள் ரோக்கத்தக்க பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீற்றா அந்தோணி பிள்ளை அவர்கள் பிரதம விருந்தினராகவும், பண்டத்தரிப்பு புனித பற்றிமா அன்னை திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை ஜேசுதாசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், வலிகாம வலய ஆரம்ப கல்வி ஆசிரிய ஆலோசகர் திருமதி செல்வராணி தினேஷ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
வெற்றிலைக்கேணி ரோக்கத்தக்க பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட செயற்பட்டு மகிழ்வோம் திறனாய்வு போட்டி 25ஆம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை பாடசாலை மைதானத்தில் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் திருமதி சுதர்சினி சுதந்திரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மருதங்கேணி கோட்டக்கல்வி பணிப்பாளர் திரு செல்லத்துரை ஸ்ரீ ராமச்சந்திரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கட்டைக்காடு பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
புங்குடுதீவு பங்கிற்குட்பட்ட 10 வீட்டு திட்ட வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை லியான்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 23ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. 20ஆம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி 22ஆம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது.
திருவிழா திருப்பலியை அமலமிருத்தியாகிகள் சபை அருட்தந்தை அமீர் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருவிழா திருப்பலி நிறைவில் கடல் ஆசிர்வாதம் இடம்பெற்றது.
குருநகர் பங்கின் சிறுத்தீவு புனித லூர்து அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை அருளானந்தம் ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் 23ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை கிளரேசியன் சபை விவிலிய பணியக இயக்குனர் அருட்தந்தை ரொனால்டு சுஜீவன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
சுன்னாகம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்களுக்கான தலைமைத்துவம் மற்றும் மென்திறன் விருத்தி பயிற்சி பட்டறை கடந்த 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுன்னாகம் புனித அந்தோனியார் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. யாழ் மாவட்ட செயலகத்தின் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள ஒழுங்குபடுத்தலில் பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திரு ஸ்ரீபவன் அவர்கள் வளவாளராக கலந்து மாணவர்களை வழிப்படுத்தியதுடன் யாழ் மாவட்ட செயலக கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் திருமதி ஜாலினி மற்றும் சர்மினி ஆகியோரும் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 100 வரையான மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். திருத்தந்தையின் உடல்நிலையில் தொடர் முன்னேற்றம், திருப்பீட தகவல் தொடர்புத்துறை.
இறை மக்களின் ஆன்மீக வாழ்வுக்கு வழிபாட்டு கொண்டாட்டங்கள் உதவ வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ்.
புனித ஹென்றியரசர் கல்லூரியில் 100 மலர்கள் மலரட்டும் புத்தக அரங்க விழா.
உருத்திரபுரம் கோணாவில் பிரதேசத்தில் அழகிய தோற்றத்துடன் புனித செபஸ்டியார் ஆலயம்.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் MOTHELIL BAHERATHAN.
பிரியதர்ஷினி வேதநாயகம்.